பாரம்பரியமான கம்பு லட்டு தான் நம்ம செய்ய போறோம். இந்த உரல்ல இடிச்சு தான் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம்.
கம்பை வறுத்துடலாம்.
கம்பை இந்த பதத்துக்கு வறுத்தா போதும், நல்ல மணம் வரும். ஆஃப் பண்ணி இரு செவன் போட்டு போடுமா. இதெல்லாம் பேரம்பேத்திகளோட இப்படி குத்துறது ஒரு சந்தோஷம்தான். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பொடிஞ்சாச்சு. இப்போ வந்து ஏலக்காயும் வெல்லமும், ஒரு டம்ளர் கம்புங்கிறதுல 1/4 கிலோ வெல்லம் எடுத்தோம்னா சரியா இருக்கும். ஒரு 10 ஏலக்காய் போட்டுக்கலாம். வெல்லம் பாருங்க, கம்பு வெல்லம் நல்லா போட்டு இடிச்சாச்சு. பாரு, நல்லா பிடிக்கலாம். பாருங்க, நல்லா இருக்க இப்படி பிடிச்சா கம்பு லட்டு ரெடி.
நான் ஒரு தாட்டி பண்றேன். நான் ஒரு தாட்டி பண்றேன்.
இருத்தங்க, பண்ணலாம் பண்ணலாம். புடி. சுவையான கம்பு லட்டு ரெடி. எப்படி இருக்கு தங்கம்? சூப்பரா இருக்குதுங்களாம்மா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, சுவைச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நானும் தான் கம்பு லட்டு பண்ணேன். நானா டமாட்டோ பண்ணேன். இதோ.